வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைகின்றேன் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தங்களது வேட்பாளர் தொடர்பில் தீர்மானம் எடுப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் கூட்டம் ஒன்று அந்த கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக தங்களது கட்சியின் வேட்பாளர் பெயர் சரியான நேரத்தில் முன்வைக்கப்படும் என குறித்த கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதியை ஆதரிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் உறுப்பினர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனையினால் முன்னிறுத்தப்படும் வேட்பாளர் யார் என்பது குறித்து எதிர்வரும் வாரத்தில் அறிவிப்பது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 27 மற்றும் 28 தேதிகளில் 160 தொகுதிகளை உள்ளடக்கிய வகையில் கட்சி பணிகள் இடம்பெற உள்ளதனால் அதற்கு ஆதரவளிக்குமாறு கட்சி பிரதிநிதிகளுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச குறித்த சந்திப்பின் போது கோரியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் செயல்படுவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னக்கோனை நியமிக்க ஜனாதிபதி எடுத்த தீர்மானத்தை வலுவற்றதாக்கி உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் நேற்று மீள பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கர்தினால் மெல்கம் ரஞ்சித் உள்ளிட்ட 8 தரப்பினரால் 9 அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2023 மற்றும் 24 ஆண்டுகளில் மதுபான உற்பத்தி நிறுவனங்களால் 1878 மில்லியன் ரூபாய் வரி செலுத்தப்படாமல் உள்ளதாக வழிவகைகள் பற்றிய குழு தெரிவித்துள்ளது. மதுபான திணைக்கள அதிகாரிகள் வழிவகைகள் பற்றிய குழுவினரை சந்தித்த போது அக்குழுவின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த மதுபான உற்பத்தி நிறுவனங்களின் உரிமங்களை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு நிதியமைச்சருக்கு அறிவிக்கப்படும் எனவும் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குறிப்பிட்டுள்ளார். முட்டை ஒன்றின் சில்லறை விலையை 40 ரூபாவாக குறைக்க முடியும் என அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் முட்டையின் விலையை குறைக்க முட்டை உற்பத்தியாளர்கள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் மீண்டும் இந்தியாவிலிருந்து முட்டையை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் பண்டிகை காலம் ஆரம்பிப்பதால் கேக் தயாரிப்பாளர்களுக்கு அதிக அளவு முட்டைகள் தேவைப்படும். எனவே போதுமான அளவு முட்டைகள் இல்லையென்றால் அவற்றை இறக்குமதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் கூறினார். இது தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் 3 நாட்களுக்குள் அறிவிக்கப்படும் எனவும் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார்.
பெருந்தோட்ட மக்களுக்கான நாளாந்த வேதனம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும் என ஆளும் தரப்பின் பிரதம அமைப்பாளரும் அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை 1700 ரூபாவாக அதிகரித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரித்து கடந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதியும் அதனை உறுதிப்படுத்தி கடந்த மே மாதம் 21ஆம் தேதியும் வர்த்தமானி அறிவித்தல்கள் வெளியிடப்பட்டன. குறித்த வர்த்தமானி அறிவித்தல்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்து தொழில் ஆணையாளர் நாயகம் HKKA ஜெயசுந்தரவினால் ஜூலை 10ஆம் தேதி வெளியிடப்பட்ட புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் tamil முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த ஆளும் தரப்பின் பிரதம அமைப்பாளரும் அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்கா பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உள்ளதன் காரணமாகவே இந்த விடயத்தில் தலையீடு செய்யாதுள்ளதாகவும் தெரிவித்தார். எவ்வாறாயினும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் நீதிமன்றத்தை நாடியுள்ள நிலையில் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளமையினால் அது தொடர்பில் கருத்துரைக்க முடியாத நிலை காணப்படுகிறது. எவ்வாறாயினும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் உள்ளதாக ஆளும் தரப்பின் பிரதம அமைப்பாளரும் அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதிலும் உள்ள ஆயுத படையினரை அழைக்கும் வகையில் ஜனாதிபதியிடமிருந்து கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். 40வது அதிகாரம் கொண்ட பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின்படி வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த கட்டளையை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 22வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு எடுத்துக் கொள்ளப்படும் பட்சத்தில் எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்ய வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran கோரியுள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பின் 22வது திருத்தமானது வாக்காளர்களை குழப்புவதற்கான முயற்சி எனவும் ஜனாதிபதி தேர்தல் செயல்முறையை அது சிக்கலாக்குவதாகவும் அவர் கூறினார். இந்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்படுமாயின் பொதுஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அதற்கான திகதியை முடிவு செய்யும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பு தினத்துடன் முரண்படும் வகையிலான திகதியை ஜனாதிபதி நிர்ணயிக்க கூடும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran அச்சம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொரோனா தொற்று காலப்பகுதியில் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட கட்டாய உடற்தகன கொள்கைக்கு மன்னிப்பு கோருவதற்கான அமைச்சரவையின் முடிவை வரவேற்பதாக தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் அமைச்சரவையில் அங்கம் வகித்த அமைச்சர்கள் கட்டாய உடற்தகன கொள்கைக்கு அப்போது ஆதரவளித்தன. இதன் மூலம் முஸ்லிம் மக்களின் சமய கலாச்சார உரிமைகள் முற்றாக மீறப்பட்டன. முஸ்லிம்களை இலக்கு வைத்து அடக்கமா தகனமா என்ற விவகாரம் தொடர்பில் கோட்டபாய ராஜபக்சவின் அமைச்சரவை தவறான தீர்மானத்தை எடுத்தது. இந்த தீர்மானம் அந்த நபரின் அறிக்கையின் அடிப்படையில் எடுக்கப்பட்டது. அதற்கு ஆலோசனை வழங்கியது யார்? இந்த ஆலோசனை தொடர்பாக அரசியல் தலைமைகள் பரிசீலித்து ஆராய்ந்து பார்த்ததன் காரணம் என்ன போன்ற விடயங்கள் தொடர்பில் காரணங்களை முன்வைக்க வேண்டும். எனவே இந்த விடயத்தில் மன்னிப்பு கோரி தப்பிக்க முடியாது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பரீட்சைகள் நாட்காட்டியை புதுப்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். பெட்டிப்பனங்கில் உள்ள களஞ்சிய சாலையில் பாடசாலை பாட புத்தகங்களை விநியோகிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட கல்வி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய இந்த வருடத்திற்கான கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சையை அடுத்த ஆண்டின் முதல் 2 மாதங்களில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே திட்டமிட்டபடி நிறைவடைந்துள்ள கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் வெளியாகினால் அது சாத்தியமாகும். அதே நேரம் உயர்தரம் மற்றும் ஏனைய பரீட்சைகளை அதற்கு முன்னர் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இளைஞர்கள் தொழில் தேடி வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு மாறாக உள்நாட்டிலேயே தேவையான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துவதற்குரிய சரியான திட்டத்தை அடுத்த 10 வருடங்களில் செயல்படுத்துவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா உறுதியளித்துள்ளார். இல்லாவிட்டால் கல்விக்காக பெருமளவு பணத்தை செலவு செய்யும் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்புக்கான பலன் நமது நாட்டுக்கு கிடைக்காது போகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இலங்கை தொடர்ந்தும் வளர்ச்சியடையாத நாடாக இருக்கக்கூடாது. புதிய தொழில்நுட்பத்திற்கு ஏற்ற வகையில் கல்வி முறையை சீர்திருத்த நடவடிக்கை எடுத்து வருவதுடனும் அதற்கு தேவையான நிதி ஒதுக்கிடப்படும். நாட்டில் விவசாயம் நவீனமயமாக்கல் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடனும் பாரிய தொழில்நுட்ப பொருளாதாரத்தை உருவாக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இதற்கு புதிய தொழில்நுட்ப அறிவு கொண்ட இளம் தலைமுறையினர் அவசியம். புதிய பொருளாதாரம் உருவாக்கப்படாவிட்டால் இந்த நாட்டின் மாணவர்களுக்கு எதிர்காலம் இருக்காது எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பங்களாதேஷில் பல்கலைக்கழக மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் தற்பொழுது வலுவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டமானது அந்த நாட்டு காவல்துறையினருக்கும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இடையே மோதலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மோதலில் குறைந்தது 180 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீதான கொலை முயற்சியில் ஏற்பட்ட பாதுகாப்பு தோல்வியை அடுத்து அமெரிக்க இரகசிய சேவையின் பணிப்பாளர் கிம் சிட்டில் பதவி விலகியுள்ளார். இந்த மாதம் தொடக்கத்தில் அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் பட்லர் நகரில் பிரச்சார கூட்டம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காயமடைந்தார். இந்த துப்பாக்கிச் சூடு தொடர்பாக விசாரணையின் பின்னர் கிம் சிட்டிலை பதவி விலகுமாறு ஜனநாயக கட்சியினரும் குடியரசுக் கட்சியினரும் வலியுறுத்தினர். இந்நிலையில் குறித்த சம்பவத்தின் போது ஏற்பட்ட பாதுகாப்பு குறைபாட்டிற்கு தாம் முழு பொறுப்பையும் ஏற்று பதவி விலகுவதாக அமெரிக்க இரகசிய சேவையின் பணிப்பாளர் கிம் செட்டில் தமது பதவி விலகல் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். நேபாள தலைநகர் காத்மண்டுவில் இடம்பெற்ற விமான விபத்து ஒன்றில் பலர் பலியானதாக தெரிவிக்கப்படுகின்றது. காத்மண்டு விமான நிலையத்திலிருந்து விமானம் புறப்படும் போது ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறினால் விமானம் வெடித்து சிதறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இதுவரையில் 18 சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.